ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆடி பௌர்ணமியை பற்றிய சிறப்பு பதிவு. பொதுவாக பௌர்ணமி அப்படின்னாலே நம்ம எல்லோருக்குமே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது திருவண்ணாமலை கிரிவலம், எம்பெருமான் சிவபெருமான் வழிபாடு, சத்தியநாராயணர் பூஜை, அம்பாள் வழிபாடு, இது எல்லாம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த ஆடி பௌர்ணமியில் சிறப்பாக என்ன விசேஷம் அப்படின்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மன் மாதம். இந்த ஆடி மாதத்து பௌர்ணமியில தான் அம்பாள் எம்பெருமான் சிவபெருமானையும் அந்த நாராயணரையும் திருமாலையும் ஒரு சேர்ந்த வடிவமாக ஒரே ரூபமாக தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அதனால பூலோகத்துக்கு வந்து கடுமையான தவம் புரிந்தார். கடுமையான தவம் அப்படின்னா ஊசி முனையிலே ஒற்றை காலிலே தவம் புரிந்தார். அந்த தவத்தினுடைய பலனாகத்தான் அவருக்கு ஹரியும் ஹரனும் இணைந்த உருவமாக சங்கர நாராயணராக சங்கரநாராயணர் திருவுருவத்திலே காட்சி கொடுத்து எம்பெருமான் சிவபெருமான் இந்த நாளில் தான் அம்பாளுக்கு தரிசனம் கொடுத்தார். அப்படிங்கிறதுனால தான் இந்த ஆடி மாதத்து பௌர்ணமி மிக மிக விசேஷம். சங்கரன் கோவிலில் அம்பாளுடைய அந்த தவக்கோல தரிசனம், சங்கரநாராயணர் தரிசனம் இதெல்லாம் வந்து மிகச்சிறப்பாக விமரிசையாக கொண்டாடப்படுவது. இதுதான் ஆடி தபசு அப்படின்னு சொல்லுவாங்க. எம்பெருமான் சிவபெருமானையும் கோமதி அம்மனையும் நாராயணரையும் இந்த நாளில் விளக்கேற்றி நாம் வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா சகலவிதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். சரி, இந்த நாளில் நாம் பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலில் போய் நாம் வழிபாடு பண்ணலாம். எங்களால் சங்கரன் கோவில் வரைக்கும் போய் அம்பாளை தரிசனம் பண்ண முடியலையே அப்படின்னு கவலைப்படாதீங்க. நமக்கும் எப்போ அந்த பிராப்தம் இருக்குதோ அப்போ நம்மளாலையும் போய் வழிபாடு செய்ய முடியும். அது வரைக்கும் பக்கத்தில் இருக்கிற அம்பாள் கோவிலில் போய் வழிபாடு செய்யுங்க. சரி, இந்த நாளில் எம்பெருமான் சிவபெருமானை திருவண்ணாமலையில் போய் நம்ம கிரிவலம் பண்ணி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எப்போ பண்ணணும் அப்படின்னு கேட்டால், ஆடி பௌர்ணமிங்கிறது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுது. ஏன்னா சூரிய உதயத்தில் அந்த பௌர்ணமி இருக்கிறது அப்படிங்கிற அந்த திதி இருக்கிறதுனால இருபத்தி ஒன்றாம் தேதியை தான் ஆடி பௌர்ணமியாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் பௌர்ணமி திதிங்கிறது இருபதாம் தேதி மாலை ஆறு பத்துக்கே துவங்கிடுது. இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை நேரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் இருக்குது. அப்படிங்கிறதுனால கிரிவலம் அப்படிங்கிறது இரவு நேரத்தில் அந்த பௌர்ணமி திதி இருக்குது. அப்படிங்கிறதுனால இருபதாம் தேதி ஆறு மணிக்கு மேலே, ஆறேகால் மணிக்கு மேலே நீங்கள் கிரிவலத்தை துவங்கி இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு மணிக்கு முன்பாகவே அந்த கிரிவலத்தை நீங்கள் முடிச்சிடுறது அப்படிங்கிறது தான் மிகச்சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் சத்யநாராயணர் பூஜை செய்கிறதும் மிக மிகச் சிறப்பு. குறிப்பாக அம்மனுக்கு திருவிளக்கு பூஜை செய்து அந்த திருவிளக்கு குங்கும அர்ச்சனை, நாணயங்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக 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 சிறப்பான பலன்களை தரும். இந்த ஆடி மாதம் அம்பாள் வழிபாட்டிற்கு உரிய மாதம். அம்பாள் வந்து பொதுவாகவே நாம் அவளுடைய குழந்தைகள் என்ன கேட்டாலும் நாம் அவளை பக்தியாக தூய்மையான மனதோடு என்ன கேட்டாலும் தர்றவ அம்பாள். ஜெகன் மாதா, லோகமாதா, எல்லாருக்கும் தாய் அவள். நமக்கு மட்டும் எதுவும் தராமல் போயிடுவாளா? நம்ம அம்மா நம்ம கேட்டால் தராமல் போயிடுவாளா? அதனால் இந்த நாளில், அதுவும் அம்பாள் வழிபாட்டிற்கு உரிய இந்த ஆடி மாதத்தில் அம்பாள் வழிபாட்டிற்கு உரிய இந்த ஆடி பௌர்ணமியில் அம்பாளை வழிபாடு செய்யுங்க. திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்கிறது மிக மிக சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினத்தில் வந்திருக்கிறதுனால நிம்மதியாக அம்பாளை திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது எல்லோருக்குமே வசதியாக இருக்கும். இந்த நாளை தவற விடாமல் திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்யுங்க. இந்த திருவிளக்கு பூஜையில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னா, முப்பெரும் தேவியர்களும் மும்மூர்த்திகளும் இந்த திருவிளக்குல சங்கமமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம பெரியோர்களினுடைய வாக்கு. அதனால் இந்த திருவிளக்கு பூஜை செய்கிறது பிரம்மா, விஷ்ணு, சிவன், அம்பாள், சரஸ்வதி, மகாலட்சுமி இந்த மூன்று பேரான முப்பெரும் தேவிகள், மும்மூர்த்திகள், இந்த ஆறு பேரையும் ஒரு சேர வழிபடுறதுக்கு சமம் இந்த திருவிளக்கு பூஜை. உங்களால் முடிஞ்சால் ஒவ்வொரு மாதமுமே மாதாந்திர வெள்ளின்னு சொல்லப்படுற அந்த கடைசி வெள்ளிக்கிழமை அல்லது முதல் வெள்ளிக்கிழமை, இல்லை முடிஞ்சால் அனைத்து வெள்ளிக்கிழமை கிழமைகள்லையுமே வந்து நீங்கள் திருவிளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பான ஒரு விசேஷமான ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். திருவிளக்கு பூஜை எப்படி செய்கிறதுங்கிறது சென்ற வருட பதிவுகளில் கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். திருவிளக்கு பூஜையில் நாம் சொல்ல வேண்டிய மந்திரங்களையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சேர்க்குறோம். அதை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணிக்கலாம். இந்த நாளை தவற விடாமல் அம்பாளை வழிபாடு பண்ணி இந்த ஆடி பௌர்ணமியில் அம்பாள் கிட்ட உங்களுடைய வேண்டுதல்களையெல்லாம் வச்சு நிறைவேற்றி மகிழ்வாகவே இருக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.